வணக்கம் டீச்சர்ஸ், இது ஸ்ரீ பாலாஜி கந்தசாமி. beo அண்ட் tntet டுக்கான சைக்காலஜி போர்ஷன் இன்றிலிருந்து நமக்கு கிளாஸ் ஒன்னா ஆரம்பிக்க போகிறோம். அது beo சிலபஸ்ல யூனிட் ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, மனித வளர்ச்சி மேம்பாடும். இதுல இருந்து இன்னைக்கு நம்ம முதல் கிளாஸ் கொஞ்சம் கொடுத்துட்றேன். அடுத்தடுத்து உங்களுக்கு கிளாஸஸ் நிறைய வர ஆரம்பிச்சிடும். ஏன்னு கேட்டீங்கன்னா beo ல வந்துட்டு நமக்கு சைக்காலஜி இருந்து மட்டுமே முப்பது கேள்விகள் தனியாக செப்பரேட்டே கேட்கறாங்க. தமிழ் கிளாஸஸும் உங்களுக்கு அதிகமாக கொடுக்க வேண்டியது இருக்கு. ஏன்னா தமிழ் தகுதி தேர்வு நமக்கு இருக்கு இல்லைங்களா, அதனால நம்ம தமிழ் கிளாஸஸும் சைக்காலஜி கிளாஸஸும் இனிமேல் உங்களுக்கு நிறைய வர ஆரம்பிச்சிடும். மற்ற சப்ஜெக்ட் அப்பப்போ உங்களுக்கு வந்துட்டே இருக்கும். சரி, இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடியது வந்து என்ன அப்படின்னா மனித வளர்ச்சி மேம்பாடும் அப்படிங்கிற இந்த டைட்டில் இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்னா, இதுல முதல்ல ஒரு குழந்தை கருவுற்ற நிலையிலிருந்து பிறப்பு வரைக்கும் பாத்தீங்கன்னா குழந்தையோட எடை வந்து பாத்தீங்கன்னா பதினோரு லட்சம் மடங்கு அதிகரிக்குது அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. பதினோரு லட்சம் அளவுக்கு. ரொம்ப சின்ன கருமுட்டையிலிருந்து சுமார் மூணே கால் கிலோ, மூணு புள்ளி ரெண்டு அஞ்சு கிலோகிராம் எடையும் சுமார் ஐம்பது சென்டிமீட்டர் உயரமும் அது அந்த குழந்தை வந்து வளர்ச்சி வளர்ச்சி அடையும் அப்படின்ற ஒரு தகவல் இதுல சொல்லப்படுது. பிறந்த உடனே சின்ன குழந்தை பாக்குறதுக்கு சின்னதாகவும் திறமை இல்லாமையும் தன்னுடைய தேவைகளை தானே நிறைவு செஞ்சுக்க முடியாத நிலையில தான் இருக்கும். ஆனா தகுந்த சூழ்நிலையில வளர்ந்து திறமையிலையும் பண்புகளையும் மேம்பாடு அடைஞ்சு முதிர்ச்சி அடைஞ்ச முழு மனிதனா மாறுகிற மாறுறது வந்து நம்ம இந்த வளர்ச்சியில இருந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். குழந்தையோட உடல் உறுப்புகள் வளர்ச்சி அடைஞ்சு பக்குவம் அடைஞ்ச நிலையில ஒரு விஷயத்தை கத்துக்கிறதுக்கு பயிற்சி எடுக்கிறதுக்குன்னு எல்லா விஷயங்களையும் முன்னேற்றம் இருக்கு. சரிங்களா, இது எல்லாத்துக்கும் பேரு முன்னேற்றம் அப்படின்னு சொல்லுவோம். வளர்ச்சி இதோட வரையறை என்ன? இங்க இருக்கக்கூடிய வளர்ச்சின்றது வந்து வரையறை என்ன? ஒரு உயிரியோட உருவம் அல்லது அதோட அளவு அதிகரிக்கிறதுக்கு பேரு அதிகரிக்கிறதுக்கு பேரு வளர்ச்சி அப்படின்னு சொல்லுவோம். இப்ப இந்த இடத்துல நம்ம இந்த டாபிக்ல ரொம்ப முக்கியமா படிக்க போகிறது என்ன அப்படின்னா, வளர்ச்சினா என்ன, முன்னேற்றம்னா என்ன, வளர்ச்சிக்கும் முன்னேற்றக்கும் என்ன ஒப்பீடு இருக்கு, அதே மாதிரி மரபுக்கும் சூழ்நிலைக்கும் என்ன ஒப்பீடு இருக்கு அப்படிங்கிறத பத்தி இந்த டாபிக்ல முழுக்க முழுக்க நம்ம பார்க்க போறோம். சரிங்களா, ஒரு குழந்தையோட வளர்ச்சி அடைகிறப்ப, ஒரு குழந்தை வந்து வளர்ச்சி அடைகிறப்ப அதோட உயரம், எடை, மொத்த பரிமாணம் இது எல்லாமே அதிகரிக்குது. இது வந்து வளர்ச்சின்னு சொல்றோம். முன்னேற்றம் அப்படின்னா டெவலப்மெண்ட் அல்லது மேம்பாடு சொல்லக்கூடிய இந்த வார்த்தை இதனுடைய உட்கூறே வளர்ச்சி தான். இதுவும் எக்ஸாம்பிள் கேட்டுதாங்க. முன்னேற்றம் அல்லது மேம்பாடு அப்படிங்கிறதோட உட்கூறு வளர்ச்சி அப்படின்னு சொல்லப்படுது. சரிங்களா, இது ஒண்ணு முக்கியமான விஷயம். இப்போ வளர்ச்சியோட இயல்புகள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வளர்ச்சி ஃபர்ஸ்ட் எடுக்கும்போது இதனுடைய இயல்புகள் என்னன்னு பாத்தீங்கன்னா, முதல்ல வந்து ஒரு உயிரியோட உருவளவும் எடையும் அதிகரிக்கிறப்ப வளர்ச்சி அடைஞ்சதா சொல்லப்படுது. சரிங்களா, அந்த உருவத்தை வச்சுதான் அது வளர்ச்சி அடைஞ்சுன்னு சொல்றோம். வளர்ச்சி தொடர்ந்து நடந்துட்டு இருக்கிறது இல்ல, முதிர்ச்சிக்கு அப்புறம் நின்னுடும், அதுக்கப்புறம் வளராது, அந்த உருவம் வந்து வளராது. வளர்ச்சியால முன்னேற்றம் வந்தாலும் வரலாம், இல்லாமலும் போகலாம். வளர்ச்சியால முன்னேற்றம் வந்தாலும் வரலாம், இல்லாமலும் போகலாம். உதாரணத்துக்கு சொல்லணும்னா குழந்தையோட தொடை தசைகள், அந்த தொடையில இருக்கக்கூடிய தசைகள் நல்லா வளர்ச்சி அடைஞ்சாதான் வலிமையா, அதாவது வலிமை இருந்துச்சுன்னா அந்த குழந்தை வந்து நடக்க ஆரம்பிக்கும். ஒருவேளை அந்த தொடை சதையில் வந்து கட்டிகளோ ஏதோ ஒண்ணு வந்துருச்சு அப்படின்னா நடக்க முடியாது. சோ இந்த மாதிரி அந்த முன்னேற்றத்தை பத்தி, அந்த வளர்ச்சி பத்தி சொல்லுவாங்க. அதே மாதிரி வளர்ச்சி விகிதம் ஒரே மாதிரி இருக்கிறது கிடையாது. குழந்தை பருவத்துல வளர்ச்சி அதிகமா இருக்கும், பிள்ளை பருவத்துல வளர்ச்சி குறைஞ்சிருக்கும், அப்புறம் குமர பருவத்துல மறுபடியும் அதிகரிச்சுட்டு போயிட்டே இருக்கும். சரிங்களா, ஒரு குழந்தையோட வளர்ச்சி மற்ற குழந்தையோட வளர்ச்சியிலிருந்து வேறுபடும், டிஃபரெண்ட் இருக்கு நிறைய.
இது வந்து வளர்ச்சியிலிருந்து நம்ம தெரிஞ்சுக்கூடிய முக்கியமான பாயிண்ட்ஸ். இப்ப முன்னேற்றம் அல்லது மேம்பாடு, இதுல வந்து நான் அதனுடைய வரையறை என்னன்றதை முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும். ஒரு உயிரியோட உருவத்திலேயோ அல்லது அமைப்பிலேயோ வரக்கூடிய மாற்றங்களையும் அது இயங்கக்கூடிய விதத்தில ஏற்படக்கூடிய மேம்பாடுகளையும் ஒட்டுமொத்தமா சொல்றதே, டோட்டலி சொல்றதுதான் முன்னேற்றம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. பிசிக்கலாக இல்லாம அவுட்டர்ல இருக்கக்கூடியது. இப்போ முன்னேற்றத்தோட இயல்புகள், கேரக்டரிஸ்டிக் ஆஃப் இந்த முன்னேற்றத்தோட இயல்புகள், கேரக்டரிஸ்டிக்ஸ் ஆஃப் டெவலப்மெண்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த முன்னேற்றத்தோட இயல்புகள் சுருக்கமா சொல்லணும் அப்படின்னா ஒரு தொடர்ச்சியா, ஒரு வரிசை கிரமமான தொடர்ச்சியான மாற்றங்கள் தான் முன்னேற்றம் அப்படின்னு ஒரு டெபினிஷன் சொல்லப்படுது. வரிசை கிரமமான அப்படின்னா என்ன சார் அப்படின்னா, இது எப்படின்னா முதிர்ச்சி, அனுபவங்கள், இதுகளுடைய விளைவால நிகழக்கூடிய முதிர்ச்சி. இப்போ ஒரு சில விஷயங்கள் வயசு வயசாச்சு வயசாச்சு அப்படின்னா ஒரு முதிர்ச்சி வரும், அதுல இருந்து கிடைக்கக்கூடிய நமக்கு அனுபவங்கள் இருக்கும். இதுகளுடைய விளைவால நிகழக்கூடிய ஒரு வரிசை கிரமமான தொடர் மாற்றங்கள். சோ இதனுடைய டெபினிஷன் தான் தொடர் மாற்றங்களை கொண்டது முன்னேற்றம். அதனால முன்னேற்றத்துக்கு ஒரு குறிப்பிட்ட வரிசை கிராமமும் கிரமம், அதாவது வரிசை கிராமம் சொல்றக்கூடியது திசையும் இருக்கும் அப்படின்னு சொல்றது அந்த முன்னேற்றம் அப்படிங்கிறது. முன்னேற்றம் அப்படிங்கிறது தொடர்ச்சியானது, சரிங்களா? அறிவுசார் திறன்கள், அப்புறம் நாட்டம், அப்புறம் இன்ட்ரெஸ்ட், ஆர்வம்னு சொல்லக்கூடியது, நுண்ணறிவு, அப்புறம் ஆளுமை, இந்த மாதிரியான கூறுகள் ஏற்படக்கூடிய முன்னேற்றத்துல தனியார் வேற்றுமைகள், அது இண்டிவிஜுவல் டிஃபரன்சஸ் அப்படிங்கிறது தனியாக காணப்படும், சரிங்களா? தனியா இருக்கும். வளர்ச்சி இல்லாமலையும் முன்னேற்றம் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா, குள்ளமா இருக்கிறவங்களுடைய உடல் இயக்கத்தில் வலிமையான ஒரு இது இருக்கும், சில வலிமையாகவும் இருப்பாங்க. குள்ளமா இருக்கிறவங்க வந்து வலிமையானவங்களும் இருப்பாங்க. தனியார் முன்னேற்றம் முன்னேற்றம் சொல்லியிருப்போம், முன்னேற்றம் இது சரி. அடுத்து பாருங்க, முன்னேற்றம் அப்படிங்கிறது சூழ்நிலையால தான் அதிகபட்சம் தீர்மானிக்கப்படுது. வளர்ச்சிக்கும் முன்னேற்றத்துக்கும் இருக்கக்கூடிய ஒரு சில ஒப்பீடுகள் பார்ப்போம். இதுதான் ஒப்பீடுகள், வளர்ச்சி மற்றும் முன்னேற்றத்துக்கு ஒப்பீடுகள். இந்த டைட்டில் பாத்தீங்கன்னா வளர்ச்சினா என்ன, முன்னேற்றம் என்னங்கிறது நம்ம தெரிஞ்சிருப்போம். இதனுடைய ஒப்பீடுகள் வந்து என்னென்ன அப்படின்னு சொல்லி இதில் பார்ப்போம். வளர்ச்சிக்கும் முன்னேற்றத்துக்கு இருக்கக்கூடிய சில ஒப்பீடுகள் ரெண்டையும் ஒப்பிட்டு பார்த்தோம்னா, வளர்ச்சிங்கிறது ஒரு உருவத்தை பெருசாக்குறதுல இருந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம், உருவம் பெருசாக்குறதுல தெரியும். ஆனா முன்னேற்றம் அப்படிங்கிறது ஒரு உயிரியுடைய அமைப்பிலையும் அதோடைய செயல்பாட்டிலையும் ஏற்படக்கூடிய மாற்றங்கள்னு சொல்லுவோம். அதோடைய ஆக்டிவிட்டிஸால எந்த அளவுக்கு டிஃபரெண்ட் ஆகுது அப்படின்னு சொல்லி பார்ப்போம். அது இயங்குற தரத்தால முன்னேற்றம் ஏற்படுது, சரிங்களா? அது எந்த அளவுக்கு ஆக்டிவா இருக்காங்க அப்படிங்கிறது வந்து அந்த அனுபவத்தில் சொல்லுவாங்க. ரெண்டாவதா சொல்றப்போ இது வந்து உருவம் வச்சுருவோம். வாழ்நாள் முழுவதும். எதுக்காக சொல்றேன்னா, வளர்ச்சிங்கிறது வாழ்நாள் முழுவதும் தொடர்ந்து இருக்கிறது இல்ல. வயது வந்தவுடன் அல்லது பூ பெய்தவுடன் பாத்தீங்கன்னா வளர்ச்சி நின்று போயிடும், அதோட வளர்ச்சிங்கிறது நின்றுடும். ஆனா முன்னேற்றம் அப்படிங்கிறது வாழ்நாள் முழுசும் தொடர்ந்து ஏற்படக்கூடிய அந்த அனுபவம் தானே இந்த முன்னேற்றம் நம்ம சொல்றது. அடுத்து மூணாவது அளவீடு. வளர்ச்சிங்கிறது அதாவது உற்று நோக்கி துல்லியமா அளக்க முடியும். அது நீ இத்தனைக்கு இந்த வருஷம் வந்து நீ இத்தனை சென்டிமீட்டர் வந்திருக்க, அடுத்த வருஷம் இத்தனை சென்டிமீட்டர் வந்திருக்க, இப்ப இவ்வளவு இடையில இருக்க, அடுத்து இவ்வளவு இடையில இருக்க அப்படின்னு சொல்லிட்டு அதை உற்று நோக்கி துல்லியமா சொல்லலாம். ஆனா முன்னேற்றம் அப்படிங்கிறது துல்லியமா அளவிட முடியாது. அதை அந்த நடத்தைகளை உற்று நோக்குறது மூலமா அதோட தரத்தை கணிக்க முடியும், சரிங்களா? சோ அதை வந்து தரம் அதை வச்சு நம்ம பண்ணுவோம். அடுத்த மரபு அப்படின்னு சொல்லி சொல்றோம்னா, வளர்ச்சிங்கிறது மரபுனால் பெரிதும் தீர்மானிக்கப்படுகிறது. மரபு இப்ப ஜெனடிக்ஸ், அப்ப அவங்க பேரண்ட்ஸுடைய அந்த வளர்ச்சி அவங்க எப்படி இருப்பாங்க, அவங்களுடைய நிறம் எப்படி இருக்கு, அதுக்கு தகுந்த மாதிரி இவங்க வளருவாங்க, அவங்களுடைய நிறமெல்லாம் இருக்கும். ஆனா முன்னேற்றம் அப்படிங்கிறது ஒரு விஷயத்தை கத்துக்கிறதுலையும், அதாவது கற்றல் அனுபவங்களுமே முன்னேற்றத்தை தீர்மானிக்குது அப்படின்னு ஒரு டெபினேஷன் இதுக்கு இருக்கு. அடுத்ததாக நம்ம சொல்லக்கூடிய ரெண்டு இன்னொரு ரெண்டு விஷயம். இதுல முதல்ல வந்து வளர்ச்சியை பார்த்தோம், முன்னேற்றம் பார்த்தோம். அடுத்து பாத்தீங்கன்னா மரபு நிலை, இன்னொன்னு பாத்தீங்கன்னா சூழ்நிலை. இந்த ரெண்டு விஷயத்தை நம்ம பார்க்க போறோம். மனித வளர்ச்சியை தீர்மானிக்கக்கூடிய ரெண்டு முக்கியமான காரணிகள், பெரிய காரணிகள் பாத்தீங்கன்னா என்ன சொல்றது, மரபு நிலையும் சூழ்நிலையும் தான். மனிதனுடைய வளர்ச்சியையும் அதுல இருந்து வரக்கூடிய அவனது நடத்தையும் உறுதி செய்யறதுல காரணிகள் ரெண்டு முக்கியமானது. அது ஒண்ணு மரபு நிலை, அதாவது ஹெரிடிட்டி ஆஃப் நேச்சர் அப்படின்னு சொல்லக்கூடியது. அவன் வளர்ந்து வரக்கூடிய சூழ்நிலை என்விரான்மெண்ட் ஆஃப் நேச்சர் அப்படின்னு சொல்லக்கூடியது. இப்ப மரபு நிலை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா மாற்ற முடியாத மாதிரி பிறப்பிலேயே நிர்ணயிக்கப்படுது. அவங்க பிறக்கப்போது இந்த ஜீன்கள்ல வரக்கூடியது. ஆனா சூழ்நிலை அப்படிங்கிறது அவங்க பிறந்ததுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா தொடர்ந்து மாற்றம் அடைஞ்சிட்டு விரிவடைஞ்சிட்டும் இருக்கக்கூடியது அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு டெபினிஷன் சொல்லுவாங்க. மனிதனுடைய வளர்ச்சியை நடத்தைகள், அதாவது அந்த நடத்தையை நிர்ணயிக்கிறதுல முக்கியமான பங்கு வகிக்கிறது இயற்கையா அல்லது சூழ்நிலையா, அதாவது மரபா அல்லது சூழ்நிலையா, பராமரிப்பா அப்படிங்கறத பத்தி தான் சொல்லுது. சூழ்நிலை, பராமரிப்பு, இயற்கைங்கிறது மரபு, சரிங்களா? சோ இதை பத்தி தான் பல அறிஞர்கள் வந்து நிறைய வாக்குவாதம் பண்ணியிருக்காங்க, பல வருஷங்களா நடந்துட்டு தான் இருக்கு. ஆனா மரபு நிலைவாதி, மரபு நிலைன்னு சொல்லிட்டு மரபு நிலை தான் பெருசுன்னு சொல்லக்கூடிய அந்த வாதிகள் இருக்காங்க இல்லைங்களா, அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஒரு ரோஜா செடியிலிருந்து மல்லிகைப்பூ பெற முடியுமா? மல்லிகைப்பூ வருமா ஒரு ரோஜா செடியில? ரோஜா விதை போட்டா ரோஜா செடி தான் வரும். சோ இது மரபு அப்படின்றத சொல்லலாம். இது அதே மாதிரி இழி குடும்பங்கள்ல இருந்து, ரொம்ப இழிவான குடும்பங்கள்ல இருந்து உயர்ந்த பண்புகள் இருக்கக்கூடிய குழந்தைகள் தோன்ற முடியுமா அப்படிங்கிறது அவங்க சொல்ற ஒரு விஷயம், அந்த மரபு நிலைவாதிகள் சொல்றது. அதே மாதிரிதான் அவங்க சொல்றது நாய் வாலை நிம நிமிர்த்த முடியுமா அப்படின்னு அவங்க வாதாடுவாங்க, சரிங்களா? சோ அதே மாதிரி சூழ்நிலைவாதிகளுடைய கூற்று பாத்தீங்கன்னா, இப்ப சூழ்நிலைன்னு வரும்பொழுது பாத்தீங்கன்னா வாட்சன் வந்துருவாரு. அதாவது சூழ்நிலைவாதிகளுடைய கூற்று பாத்தீங்கன்னா, ஒருத்தனுக்கு தக்க வாய்ப்புகள், சரியான சான்சஸ் இருந்து ஊக்குவிக்கக்கூடிய, என்கரேஜ் பண்ண பண்ணக்கூடிய அந்த சூழ்நிலைகள் நிறைய இருந்துச்சு அப்படின்னா எந்த ஒரு ஆளையும் ஒரு ஆளாலையும் ஒரு செயலை செஞ்சு முடிக்கணும்னு ஒரு சாதனை செய்ய முடியும் அப்படின்னு அந்த சூழ்நிலைவாதிகள் சொல்றது சொல்றாங்க. சோ தீவிர சூழ்நிலைவாதியான வாட்சன் இவரு என்ன சொல்றாரு அப்படின்னா, இப்போ ஒரு என்கிட்ட ஒரு நல்ல உடல் நலம் இருக்கக்கூடிய சில குழந்தைகளை என்கிட்ட ஒப்படைங்க, அவங்க எந்த மாதிரி ஆகணும் அப்படிங்கிறது முன்னாடியே சொல்லிடுங்க. இந்த குழந்தைகளுடைய மரபு நிலையை பத்தி எனக்கு கவலையே இல்லை, ஏன்னா அவங்க அதை பத்தி கொஞ்சம் கூட கவலை இல்லை. பட் நான் என் சூழ்நிலையில நான் என்ன பண்ணுவேன்னா, அவங்க எந்த மாதிரி வளரணும்னு மட்டும் தெரிஞ்சுக்கலாம். அதாவது பேரறிஞர்களாக வரணுமோ இல்ல பெரிய குற்றவாளிகளாக வரணுமோ அப்படிங்கிறத நான் உருவாக்கி காட்டுறேன் அப்படின்னு வாட்சன் அவர் வந்து என்ன சொல்லுவார்னா, சூழ்நிலை தான் ஒரு மனிதன் வந்து எந்த அளவுக்கு கொண்டு போகும், அதாவது ஒரு சூழ்நிலை தான் அவன் எப்படி இருக்கணும்ன்றத முடிவு பண்ணும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அனுபவம், பயிற்சி, கல்வி இது எல்லாமே சூழ்நிலையோட செல்வாக்குகள் அப்படின்னு சொல்லுவாங்க, சரிங்களா? சோ அதனால இந்த வாக்குவாதம் தேவையில்லாத ஒண்ணுதான். ஏன்னா நம்ம பாடப்பகுதியில் கொடுத்திருக்கிறது வந்து தேவையில்லாத, ஏன்னா மரபு நிலையும் சூழ்நிலையும் இணைஞ்சதான் ஒரு மனித வளர்ச்சியை தீர்மானிக்குது. ஒன்று மட்டும் தனியா தனித்து இயங்குறது இல்லை அப்படிங்கிறதா இங்க நம்ம சைக்காலஜி புக்கில் கொடுத்திருக்க ஒரு முக்கியமான பாயிண்ட்ஸ் சொல்றாங்க. பிறப்பால பெறாத எந்த ஒரு ஆற்றலையும் திறனையும் கல்வியாலேயோ பயிற்சியாலேயோ பெறவே முடியாது. படிக்கும்பொழுது, அதாவது பிறக்கும் பொழுதே பாத்தீங்கன்னா அந்த மூளை வளர்ச்சி குறைவாக இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு என்னதான் கல்வி கொடுத்து பயிற்சி கொடுத்தாலும் அவங்கள அந்த அளவுக்கு கொண்டு போக முடியும். அதே மாதிரி பிறப்பால பெற்ற திறன்கள் என்னதான் அவங்க ஜெனடிக்ஸ் லெவலில் பெரிய அளவுக்கு ஸ்கில்டு பர்சனா இருந்தாலும் கூட சார் அது என்ன சொல்றது, பயிற்சி இல்லாம சரியான கல்வி இல்லாம அவங்களால பெரிய அளவுக்கு வர முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க. மா விதையிலிருந்து பலாசரியை பெற முடியாது. அதே சமயத்துல மா விதைய மாங்காய் விதையை தகுந்த நிலத்துல இட்டு நீர் பாய்ச்சி உரம் போட்டு வளர்க்கலைன்னா அந்த செடி சரியா வளர்ந்து மரமாகி காய்க்காது அப்படிங்கிற விஷயத்தையும் அவங்க சூழ்நிலைகளுக்கு சொல்றாங்க. அதனால மக்கைவர் மற்றும் பேட்ஸ் அப்படின்னு இருக்கக்கூடிய இந்த இரண்டு பேரும் சொல்லக்கூடிய இவங்க சொல்ற மாதிரி வாழ்க்கையோட ஒவ்வொரு நிகழ்ச்சியும் அதான் நிலையிலையும் நிகழ்ச்சியும் மரபு சூழ்நிலை இந்த ரெண்டும் இணைஞ்சு செயல்பாடுகள் தான் அமையுது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை இவங்க சொல்றாங்க. ரெண்டையும் சேர்த்து தான் அவங்க சொல்றாங்க. மரபு அடுத்ததுல முக்கியமா நம்ம பார்க்கக்கூடியது மரபு. இதை பத்தி நம்ம என்ன தெரிஞ்சுக்க போறோம், இதுல என்னென்ன டெபினிஷன் கொடுத்துருக்காங்க, இதோட பொருள் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா பிறப்பால் தோன்றிய தனித்தன்மைகளோட ஒட்டுமொத்த நிலையை குறிக்கும். இதுதான் என்னுடைய டெபினிஷன். பிறப்பால் தோன்றிய தனித்தன்மைகள். அப்ப பிறக்கும் பொழுது பாத்தீங்கன்னா அவங்களுக்கு அந்த பெற்றோருடைய பண்புகள் இதெல்லாம் அந்த ஜீன்கள் இருக்கும் பாருங்க, அந்த தனித்தன்மையோட ஒட்டுமொத்த நிலையை குறிக்கும். பிறக்கிறப்ப பாத்தீங்கன்னா ஒரு குழந்தை தன்னுடைய பெற்றோர்கிட்ட இருந்து பெறக்கூடிய உடற்கூறு பண்புகள், நல்லா மைண்ட்ல வச்சுக்கோங்க, உடற்கூறு பண்புகள் பெறக்கூடிய அந்த உடற்கூறு பண்புகள் எல்லாமே மரபு நிலைக்கு உட்பட்டதுன்னு சொல்லப்படுது. அது என்ன உடற்கூறு பண்புகள் அப்படின்னா ஒரு தோலோட இப்ப அந்த பேரண்ட்ஸுடைய தோலோட நிறம், அந்த தன்மை, உடல் அமைப்பு, முடியோட நிறம், கண்ணோட நிறம், இது எல்லாத்தையும் சொல்லலாம். இன்னும் நிறைய கொடுத்துருப்பாங்க நம்ம புக்ல. சோ அதை வந்து சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் உளக்கூறு பண்புகள் என்ன, உள்ளத்து அளவுல இருக்கக்கூடிய உளக்கூறு பண்புகள் அப்படின்னா மனோபாவம், நுண்ணறிவு, இது எல்லாத்தையும் சொல்லலாம். சரிங்களா? குழந்தைகள் பெற்றோர்கள் மாதிரி இருக்கிறதுக்கு மரபு வழி காரணிகள் தான் காரணமாக அமையுது அப்படின்ற ஒரு விஷயத்தையும் சொல்லலாம். இப்போ சூழ்நிலை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா சூழ்நிலை வந்து சொல்லக்கூடியது உளவியல் கருத்துப்படி ஒருத்தருடைய சூழ்நிலை அப்படிங்கிறது அவன் பிறந்ததுல இருந்து இருக்கிற வரைக்கும், அவன் சாகிற வரைக்கும், இறக்குற வரைக்கும் அவனை சுத்தி இருக்கக்கூடிய பல்வேறு விதமான அந்த தூண்டல்களுடைய தொகுப்பு தான் காரணம். சுத்தி அந்த சூ சூழ்நிலை கைதியா சொல்றோம் பாருங்க, நீ இந்த இந்த விஷயத்தை செஞ்சதா ஆகணும்னு தூண்டுதல்கள் இருக்கு பாருங்க, அந்த தூண்டல்களுடைய தொகுப்பு தான் காரணம் அப்படின்னு சொல்லுவாங்க. அவனோட வளர்ச்சி அவனோட சூழ்நிலையிலிருந்து கிடைக்கக்கூடிய தூண்டல்களுடைய தன்மையொட்டி தான் அமையுது அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு குறிப்பிட்ட சூழ்நிலையில வளர்ச்சியை தூண்டுறதா அமையலாம், மற்றொரு வகையான சூழ்நிலை வளர்ச்சியை பாதிக்கிற மாதிரி அமையலாம். சரிங்களா? இவன் வந்து வளர்ற அளவுக்கு நல்ல சூழ்நிலை என்கரேஜ் பண்றாங்கன்னு வச்சுக்கோங்க, நீ எக்ஸாம் படி, beo எக்ஸாம் படி, நல்லா உன்னால ஈஸியா பாஸ் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அந்த தூண்டுதல்கள் நிறைய பேர் அதுக்கு நமக்கு சாதகமா அமைஞ்சது அப்படின்னா கண்டிப்பா பெரிய அளவுக்கு வர முடியும். நீ என்னதான் படிச்சாலும் உனக்கு வேலை கிடைக்காது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அந்த சாதகமற்ற அந்த பாதகமான சூழ்நிலைகள் அமைஞ்சது அப்படின்னா நம்ம என்னதான் படிச்சாலும் நமக்கு வந்து ஒரு சில நேரத்துல அப்படியே மூட் அவுட் ஆகி கீழே உட்காந்துக்கும். ஸோ இந்த பாதகமான சூழ்நிலை சாதகமான சூழ்நிலை சொல்லுவாங்க. ஸோ சாதகமான சூழ்நிலையில வளரக்கூடிய அந்த குழந்தையுடைய திறமை ஆற்றல்கள் முழுசா மலருது, நல்லா இருக்கும். பாதகமான சூழ்நிலையில வளரக்கூடிய குழந்தையுடைய சிந்தனை, வளர்ச்சி, திறன், நுண்ணறிவு, ஆளுமை வளர்ச்சி இதெல்லாம் பாதிக்கப்பட்டு ஒரு பின்தங்கின நிலைமைக்கு அவங்க போயிடுவாங்க. அதனால ஒருத்தருடைய வளர்ச்சியிலையும் முன்னேற்றத்திலையும் பெரும் பங்கு வகிச்சு அவன் இன்னைக்கு எப்படி ஆகியிருக்கான் அப்படிங்கிறத தீர்மானிக்கிற காரணியா இருக்கிறது சூழ்நிலை தான். எவ்வளவுதான் வீரியமான விதைகளாக இருந்தாலும் அது ஒரு பொருத்தமான நிலத்துல விதைச்சி நீர் பாய்ச்சி உரம் போட்டு போதுமான சூரிய ஒளி இருக்கிற சூழ்நிலைன்னு சாதகமான சூழ்நிலை கொடுக்கலன்னா அந்த விதைகள் முளைக்காது அப்படிங்கிறத இங்க மரபு, சூழ்நிலை இதுல இருந்து நம்ம தெரிஞ்சுக்கோ. ஓகே, இன்றைய கிளாஸஸ் வந்து முதல் கிளாஸ் அப்படிங்கிறது கொஞ்சம் கம்மியாக கொடுத்துருக்கோம். இனி அடுத்தடுத்த கிளாஸஸ் வந்து உங்களுக்கு நிறைய வர ஆரம்பிச்சு. ஏன்னா நமக்கு சைக்காலஜில முப்பது கேள்விகள் இருக்கு. அதனால ரொம்ப டீஃபாக அதை நம்ம படிச்சாகணும். அதனால அக்கு வேற ஆணி வேற ஏ டு ஜெட் யூனிட் வைஸா அத்தனை கண்டென்ட்டையும் நம்ம பார்த்து முடிச்சிடலாம். ஓகே, அடுத்து ஒரு வீடியோவில் நான் சந்திக்கிறேன். Thank you.